இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் இயேசுவின் பாஸ்கா விழாவை கொண்டாடுகின்றோம். பாஸ்கா என்றால் கடத்தல் என்று பொருள். பழைய ஏற்பாட்டில் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், எவ்வாறு இஸ்ராயேல் மக்கள் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். அவர்களை இறைவன் மோசேயின் வழியாக அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து கானான் தேசத்துக்கு அவர்களை எடுத்து சென்ன அதை நாம் கண்டோம். எனவே விடுதலை, அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைத்துள்ளது. புதிய ஏற்பாட்டில் நாம் திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் புதிய இஸ்ராயேல் என்று அழைக்கப்படுகின்றோம். எனவே புதிய ஏற்பாட்டில் நம்மை பாவத்தின் அடிமையிலிருந்து புண்ணியத்திற்காக இறைவனை நோக்கி தன்னுடைய பாடுகளாலும் இறப்பாலும் நம்மை பாவத்தின் அடிமையிலிருந்து விடுதலை கொடுப்பதுதான் இயேசுவின் வாழ்க்கை. அதைத்தான் நாம் இன்று கொண்டாடுகின்றோம். இன்றைய திருப்பலியில் ஆற்றல் மிகு மறை நிகழ்வுகள் நான் சொன்னது போல தூய நற்கருணை, அருள்பணியாளர் திருநிலை, சகோதர அன்பு பற்றிய ஆண்டவருடைய கட்டளைகளை நாம் இன்று நாம் கொண்டாடுகின்றோம். தூய தூய நற்கருணை, அதாவது நம்முடைய திருப்பலி. நாம் திருப்பலியில் கலந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மற்ற நாட்களும் திருப்பலி ஒப்பு கொடுத்து அந்த இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் உட்கொண்டு நாம் அவருடைய வரப்பிரசாதத்தால் நிறைந்து வாழ்க்கை நடத்த நாம் அழைக்கப்படுகின்றோம். நாம் திருப்பலியில் பங்கு கொள்கின்றோம். இன்று திருப்பலி ஸ்தாபிக்கப்பட்ட திவ்ய நற்கருணை ஸ்தாபிக்கப்பட்ட இந்த திருவிழாவை நாம் இதை பற்றி தியானிக்க வேண்டும். இது இறை இயேசுவின் இரவு போஜனம் கல்வாரியில் தன் உடலை இரவு போஜனத்தின் போது அவர் அப்பத்தையும் ரசத்தையும் தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கின்றார். அதே இறை இயேசு கல்வாரியில் தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் கொடுக்கின்றார். இந்த இரவு போஜனம், இரவு உணவு, அந்த கல்வாரி இயேசுவின் பலி, இது ரெண்டும் ஒன்றாக நம்முடைய அன்றாட திருப்பலியில் நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த திருப்பலியின் மேன்மையை நாம் உணர வேண்டும். நாம் திருப்பலிக்கு வருகின்றோம், எதற்காக வருகின்றோம் என்று நாம் நம்மை பார்த்து இந்த கேள்வியை கேட்க வேண்டும். நான் அன்றாட திருப்பலிக்கு வருகின்றேன், எதற்காக வருகின்றேன்? பல காரணங்கள் இருக்கலாம். ஒரு கிறிஸ்தவனாக இருக்கின்றேன், அதனால் ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை தோறும் திருப்பலி காண வேண்டும் என்ற ஒரு கடமை இருக்கின்றது. இல்லாவிட்டால் எனக்கு நான் பாவசங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கடமை உணர்ச்சியுடனும் சில நேரங்களில் நாம் திருப்பலிக்கு வருகின்றோம். சில நேரங்களில் ஆ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது ஒரு ஒரு மணி நேரம் திருப்பலிக்கு போய் வரலாம். ஒருவேளை நல்ல கொயர் நல்லா பாடுறாங்க, அந்த பாட்டையெல்லாம் கேட்டு கொஞ்சம் மன அமைதி கிடைக்கும். அல்லது குருவானவர் நல்ல மறையுரை சொல்கிறார், அதை கேட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம். சிலர் அப்படிப்பட்ட நோக்கத்தில் திருப்பலிக்கு வருகிறார்கள். சிலர் திருப்பலிக்கு வருவது அந்த வாரத்தில் ஒரு நாளாவது, நாம் மற்ற நாளெல்லாம் பிஸியாக இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறோம், அந்த ஒரு நாளாவது பங்கிலுள்ள நம்முடைய ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் பார்க்கலாம், அந்த ஒரு நாளாவது நல்ல முறையில் ஆடை அணிந்து நல்ல மேக்கப் செய்து நாம் அங்கே எல்லோரோடும் பகல பழகலாம். அது ஒரு சோஷியல் கேதரிங். அந்த நோக்கத்தோடு கூட நாம் திருப்பலிக்கு வருகின்றோம். சில வேளைகளில் மன கஷ்டமாக இருக்கிறது, வீட்டில் துன்பம் இருக்கிறது, எல்லாம் செய்து பார்த்தோம் ஒன்றும் முடியலை. எனவே திருப்பலிக்கு போவோம், திருப்பலியில் வேண்டுவோம், ஒருவேளை இறைவன் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவார். அந்த தேவைகள் நிறைவேறுவதற்காக, தன்னுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக நாம் திருப்பலிக்கு வருகின்றோம். இப்படி பல பல கருத்துக்களோடு பல நோக்கங்களோடு நாம் திருப்பலிக்கு வருகின்றோம். ஆனால் இன்று இயேசு நம்மிடம் என்ன சொல்கிறார் தெரியுமா? லூக்கா நற்செய்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தில் அவர் சொல்கிறார், நான் துன்பப்படும் முன் உங்களோடு இந்த பாஸ்கா விருந்தை உண்பதற்கு மிக மிக ஆவலாய் இருந்தேன். நான் துன்பப்படும் முன் உங்களோடு இந்த பாஸ்கா விருந்தை உண்பதற்கு மிக மிக ஆவலாய் உள்ளேன். நாம் ஏன் திருப்பலிக்கு வர வேண்டும்? ஏனென்றால் எனக்காக ஒருவர் ஆவலாய் இருக்கின்றார், எனக்காக காத்திருக்கின்றார். அவர்தான் எனக்காக தன் உயிரே அளித்த பலியாக்கியவர். அவர் எனக்காக காத்திருக்கின்றார். அந்த உண நோக்கத்தோடு நாம் திருப்பலிக்கு வர வேண்டும். ஏனென்றால் இயேசு சொல்கிறார், நான் மிக மிக ஆவலாய் இருக்கின்றேன் உன்னோடு சேர்ந்து இந்த பலியில் பங்கு எடுக்க. அன்பு இறை மக்களே, திருப்பலிக்கு வருவதன் ஒரே ஒரு நோக்கம், ஒருவேளை நாம் வீட்டில் இருக்கின்றோம், ஞாயிறு திருப்பலி ஆறு மணிக்கு, ஐந்தரை மணிக்கு எழும்புவோம், இல்லை அந்த நேரத்தில் கொஞ்சம் தூங்குவோம், அந்த நேரத்தில் நாம் நினைக்கணும், ஆனால் எனக்காக இயேசு ஆவலாய் காத்திருக்கின்றார், அது நம்முடைய மனதில் வரணும். சில நேரங்கள் விருந்தினர்கள் வந்திருக்கின்றார்கள், எனவே அவர்களுக்காக பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும், அது செய்யணும், அப்படி அவர்களுக்கு அவர்களோடு இருக்கணும், அதனால் இன்றைக்கு நான் திருப்பலிக்கு போகவில்லை, அப்படிப்பட்ட எண்ணம் வரும்போது நாம் நினைக்க வேண்டும், ஆனால் எனக்காக என்னுடைய இயேசு, என்னுடைய பாவங்களுக்காக தன் உயிரே அளித்த இயேசு எனக்காக காத்திருக்கின்றார். அந்த நோக்கத்தோடு நாம் திருப்பலிக்கு வர வேண்டும். சில நேரங்களில் வேறு ஏதோ அர்ஜென்ட் ப்ரோக்ராம், முக்கியமான வேலை, அதை தள்ளி வைக்கலாம். இருந்தாலும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அந்த நேரத்தில் நாம் நினைப்பது எப்படி இருக்க வேண்டும்? ஆனால் எனக்காக இயேசு காத்திருக்கின்றார். சில குடும்பங்களில் அந்த அங்குள்ள அந்த தந்தை, யா கணவன், அவர் சொல்ல, ஆ நீங்கள் எல்லாம் போங்க கோயிலுக்கு, நான் வீட்டில் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிட்டேன் எல்லாத்தையும். அந்த நேரத்தில் அவர் நினைக்க வேண்டியது, எனக்காக, என்னுடைய ஒய்ஃப்காக இல்லை, என்னுடைய கணவனுக்காக இல்லை, என்னுடைய பிள்ளைகளுக்காக மட்டுமில்லை, எனக்காக என்னுடைய ஆண்டவர், எனக்காக தன் உயிரை அளித்த ஆண்டவர் மிக மிக ஆவலாய் எனக்காக காத்திருக்கின்றார். அந்த எண்ணம் நமக்கு வர வேண்டும். அந்த எண்ணத்தோடு நாம் திருப்பலிக்கு வர வேண்டும். ஏனென்றால் இந்த திருப்பலியானது இறை இயேசுவின் பலி.
அந்த பலியோடு நாமும் சேர்ந்து நம்மை பலி செலுத்துகின்றோம். எப்படி இயேசு தன்னை நம் அனைவருக்காக மனுக்குலத்திற்காக பலி அடி அர்ப்பித்தாரோ அதே போல் அவரோடு சேர்ந்து நாம் நம்மை நம்முடைய குடும்பத்திற்காக, மனைவி கணவனுக்காக, கணவன் மனைவிக்காக, பெற்றோர் பிள்ளைகளுக்காக, தலைமை லீடர்ஷிப் லெவலில் இருப்பவர்கள் தன்னை தன்னுடைய அடியில் இருக்கும் அவர்களுக்காக, பங்கு தந்தை பங்கு மக்களுக்காக, ஆயர் தன்னுடைய மறை மாவட்டத்திற்காக இயேசுவோடு சேர்ந்து அர்ப்பணிக்கும் அந்த பலிதான் திருப்பலி. எவ்வளவு மேன்மையான பலி! நாம் இதை உணராமல் இருக்கின்றோம். இன்னும் திருப்பலியை நாம் ஒரு ஃபங்க்ஷன் என்று நினைக்கின்றோம், மிகவும் தவறு. ஒரு நிகழ்ச்சி என்று நினைக்கின்றோம், மிகவும் தவறு. சில நேரங்களில் நாம் திருப்பலி ஆற்றும் முறைகள் தவறான முறைகளாக இருக்கின்றது. திருப்பலியை ஒரு ஃபங்க்ஷனாக மாற்றி விடுறோம். இன்ட்ரடக்ஷன், welcome பண்ணுறது, பொன்னாடை போற்றுதல், அது நிகழ்ச்சிகளில், அது ஸ்டேஜில் அது நடக்கணும், பீடத்தில் அல்ல. அது திருப்பலிக்கு பிறகு இன்னும் நன்றி செலுத்தல், கௌரவித்தல், எல்லாவரையும் திருப்பலிக்கு வந்திருக்கின்ற குருக்கள் ஆயர் எல்லாரையும் பொன்னாடை போர்த்து கௌரவித்தல். சற்று சிந்தித்து பாருங்கள். திருப்பலியின் உண்மையை, அந்த மறை நிகழ்வை நீங்கள் அறிந்திருந்தால் இப்படியெல்லாம் செய்ய மாட்டீர்கள். திருப்பலியில் திருவிருந்தும் போது நாம் இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் உட்கொண்டு அவர் நம்மிடம் ஒன்றாக இருக்கின்றார். நாம் அவரோடு ஒன்றிணைக்கிறோம். அவர் நம்மில் வீற்றிருக்கின்றார். எனவே திருப்பலி முடிந்ததும் அந்த கடைசி ஆசீர்வாதத்தை அடைந்ததும் நாம் அவரை எடுத்துக்கொண்டு நம்முடைய வீட்டுக்கு செல்ல வேண்டும். அவர் நம்மோடு இருக்கின்றார், நம்மோடு நம் வீட்டிற்கு வருவதற்காக காத்திருக்கின்றார். ஆனால் திருப்பலி முடிந்ததும் நாம் அதை மறந்து விடுகிறோம், வேறு சடங்குகளில் ஈடுபடுகிறோம். கௌரவிப்பது, யாரை கௌரவிக்க வேண்டும்? என்னில் வந்திருக்கும் அந்த இறை இயேசுவை கௌரவிக்க வேண்டும், ஆயரை கௌரவிக்க வேண்டும். எதற்காக? ஆயரும் அந்த திருப்பலியை ஒப்பு கொடுத்து அந்த இயேசுவை தன்னுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அந்த இயேசுவோடு ஒன்றித்து அவர் தன்னுடைய வாழ்க்கையை தொடர்கின்றார். ஏன் அவரை கவனிக்க கௌரவிக்க வேண்டும்? நாம் கௌரவிக்க வேண்டியது இயேசுவை மட்டுமே. நம் உள்ளத்தில் வந்திருக்க அந்த இயேசுவை மட்டுமே. என்னுடைய திரு எனவே திருப்பலி என்ற அருட்சாதனம் நமக்கு ஒரு அருட்சாதனமாக இருக்க வேண்டும், ஒரு ஃபங்க்ஷனாக, ஒரு ஆடம்பர நிகழ்ச்சியாக இருக்கக்கூடாது.
இது நாம் இன்று இயேசுவின் முதல் பலியை நாம் நினைவு கூறுகின்றோம். அதனால் தான் நற்கருணை பேழை காலியாக இரு வறுமையாக இருக்கின்றது. இது இயேசுவின் முதல் பலியை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அன்புமிக்க சகோதரர்கள் சகோதரிகள், இந்த திருப்பலியின் மேன்மையை நாம் உணர வேண்டும். எத்தனையோ புனிதர்கள் இந்த திருப்பலிக்காக தவித்தார்கள். அதனுடைய மேன்மை திருப்பலியின் போது அவர்கள் அங்கே தன்னை மறந்து ஆண்டவரோடு ஒன்றாயிருக்கின்றார்கள். ஆனால் நாம் திருப்பலியின் போது பிற எண்ணங்களோடு இருக்கின்றோம், பிறரை பற்றி பேசுகின்றோம், பிறரோடு பேசி சிரித்து இருக்கின்றோம், பாட்டுகளை பற்றி சிந்தித்து என்ன பாடுவோம், அதை எதை எதை செய்வோம், அதில் தான் நாம் பராக்கிரமாட்டு இருக்கின்றோம். எனவே இந்த திருப்பலியின் மேன்மையை நாம் முதல் முதலாக உணர வேண்டும். ஆண்டவர் எனக்காக மிக மிக ஆவலாய் காத்திருக்கின்றார். அந்த ஒரே நோக்கத்தோடு வர வேண்டும். ஏன் அவர் எனக்காக மிக மிக ஆவலாய் காத்திருக்கின்றார்? அதையும் நீங்கள் கேட்க வேண்டும். ஆண்டவரே, நீர் ஏன் எனக்காக காத்திருக்கின்றீர்? ஏன் எனக்காக மிக மிக ஆவலாய் இருக்கின்றீர்? அப்போது ஆண்டவர் நம்மிடம் என்ன சொல்வார் தெரியுமா? அவர் ஐந்து காரணங்களை நமக்கு கொடுப்பார். முதல முதலாக ஆண்டவர் என்ன சொல்வார் தெரியுமா? அவர் சொல்வார், என்னை நினையுங்கள், என் நினைவாக செய்யுங்கள், என்னை மறந்து விடாதே. நான் திருப்பலிக்கு வந்ததும் ஆண்டவர் நம்மிடம் என்ன சொல்வார்? என்னை மறந்து விடாதே, நான் உனக்காக என் வாழ்க்கையை கையளித்துள்ளேன், நீ என் எனக்கு சொந்தமானவன், நான் உனக்கு சொந்தமானவன், நாம் இருவரும் ஒன்றித்து வாழ வேண்டியவர்கள், என்னை மறந்து விடாதே. லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வஸ் பத்தொன்பதாம் வசனத்தில் நாம் என்ன படிக்கிறோம்? இதை என் நினைவாக செய்யுங்கள். நாம் ஏன் திருப்பலிக்கு வர வேண்டும்? நமக்காக தன் உயிரையே கையளித்த அந்த ஆண்டவரை நினைத்து அவருடைய நினைவில் எப்போதும் வாழ்வதற்காக. லவ்வர்ஸ் ரொம்ப நெருக்கமாக லவ்வர்ஸ் ஒருவருக்கு ஒருவர் லவ் பண்ணுறாங்க. அவங்க என்ன செய்வாங்க? அந்த ஒரு ஒரு தடவை அந்த லவ் அதில் அவங்க இம்மர்ஸ் ஆகின பிறகு அந்த லவ்வர்ஸ் ஒருவர் ஒருவரையே நினைத்து உறக்கத்திலும் தூக்கத்திலும் மற்ற சமயங்களிலும் எப்பவும் அவங்களையே நினைத்து கொண்டிருப்பார். ஏன்? அவர்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்கின்றார்கள். அந்த இயேசு அதை எல்லாவற்றையும் விட மேலான அன்பு நமக்கு இயேசுவிடம் என்று கிடைக்கிறது. அந்த இயேசு நம்மை அவரை நினைந்து வாழ்க்கை நடத்த நம்மை அழைக்கின்றார். அதுதான் முதல் இது.
நாம் இயேசுவை நினைத்து வாழ வேண்டும். சற்று சிந்தித்து பாருங்கள். ஏ இறைவன் நம்மை ஒரு வினாடி மறந்து விட்டார் என்றால் நாம் உயிரோடு இருக்க முடியுமா? ஒரு வினாடி இறைவன் நம்மை மறந்து விட்டார், நாம் உயிரோடு இருக்க முடியுமா? அப்படிப்பட்ட இறைவனை நாம் வாழ்நாள் பூரா ம மறந்து வாழ்க்கை நடத்துகிறோம். எனவேதான் இயேசு சொல்கிறார், என்னை நினைவில் கொள்ளுங்கள், இதை என் நினைவாக செய்யுங்கள். ஆண்டவரை நினைத்து வாழ்வதற்காக அவர் தன்னுடைய இந்த திருப்பலியை அவர் நிறைவேற்றி இருக்கின்றார். இரண்டாவதாக, ஏன் அவர் மிக மிக ஆவலாய் உள்ளார்? நமக்கு உணவளிக்க, நமக்கு தம் வல்லமையை கொடுக்க. அவருக்கு தெரியும் நாம் பலவீன பலவீனமற்றவர்கள். எனவே தான் அவர் நம்மை அழைக்கின்றார். என்னை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவன் அவனுக்கு ஒரு தேவையும் இராது. ஆண்டவருக்கு தெரியும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய தேவைகள் இருக்கின்றன. ஒரு மனிதன் வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை தேவைகளால் நிறைந்திருக்கின்றான். ஒரு தேவையை நிறைவு செய்யும் போது இன்னொரு தேவை அவனுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. பிறகு அந்த நிறைவை தேவை செய்து தேவை நிறைவு செய்து நிறைவு செய்து கடைசியில் அவன் இறந்து விடுகிறான். அவனுடைய வாழ்க்கை முழுவதும் தேவைகளால் நிறைந்திருக்கின்றன. யாருக்காவது சொல்ல முடியுமா இங்கே இருக்கிறவர்கள், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு தேவையும் இல்லை என்று? மூச்சு விடுவது ஒரு தேவை. ஒவ்வொரு வினாடியும் அந்த தேவை நமக்கு ஏற்படுகிறது. இல்லாவிட்டால் இறந்து விடுவோம். நமக்கு எத்தனையோ தேவைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றன. அந்த தேவைகளை நிறைவேற்றதான் ஆண்டவர் இந்த திருப்பலியை நிறைவேற்றியுள்ளார். நாம் ஏன் திருப்பலிக்கு வர வேண்டும்? ஏன் அந்த இறைவனோடு ஒன்று சேர வேண்டும்? ஏனென்றால் இறைவன் நம்மிடம் என்ன சொல்கிறார் தெரியுமா? புனித யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு முப்பத்தைந்தில், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. பசி இராது, தாகம் இராது. நாம் பசியால் தாகத்தால் இருக்கின்றோம். நமக்கு நிறைய தேவைகள், பசி, உணவு, பேர், புகழ். இந்த உலகில் வாழ்வதற்கு பொருட்கள் தேவை, மணி தேவை, வீடு தேவை, வேலை தேவை, இப்படி நிறைய தேவைகள். அதனால் நாம் தாகமாக இருக்கின்றோம், பசியாக இருக்கின்றோம். வயிறு நிறைய சாப்பிட்ட பிறகும் ஒரு அதிர் அதிர் அது திருப்தியாக இருக்கின்றோம். ஆனால் இயேசு சொல்கிறார், என்னிடம் வாருங்கள், என்னுடைய உடலை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவனுக்கு பசி இராது, தாகம் இராது, அவனுடைய தேவைகளை நான் நிறைவேற்றுவேன் என்று. அதனால்தான் நாம் திருப்பலியில் வர வேண்டும். ரெண்டாவதாக, மூன்றாவதாக, பாவங்களுக்கு பலியாக இருக்கின்றார். நாம் அனைவரும் பாவிகள். ஒவ்வொரு நேரமும் நாம் பாவங்களின் சோதனைகளில் இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை சோதனைகளால் நிறைந்திருக்கின்றது. இயேசு அதை நன்கு அறிவார். அதனால் தான் இயேசு இந்த திருப்பலியை ஏற்படுத்தினார். அந்த திருப்பலியின் மூலம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அதனால் தான் இயேசு சொல்கிறார், புனித லூக்கா எழுதிய நற்செய்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் அவர் சொல்கிறார், இது என் உடல், இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல், இது உங்களுக்காக சிந்தப்படும் என் இரத்தம். கையளித்தல், சிந்துதல், இது ரெண்டும் பாடி புரோக்கன், பிளட் ஷெட், இது ரெண்டும் பலியை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அது ஒரு பலி. இந்த பலியினால் தன்னை கையளித்து, தன்னுடைய உடலை கையளித்து, தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை விடுதலை கொடுக்கின்றார். எனவே ஒவ்வொரு திருப்பலியிலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அந்த பாவங்களுக்கு மன்னிப்புக்காக, சோதனைகள் ம மத்தியில் நின்று அதை வெல்வதற்காக நமக்கு இறை இறையேசுவின் திருப்பலியிலிருந்து சக்தி கிடைக்கின்றது. நான்காவதாக, அவரோடு ஒன்றித்து வாழ்க்கை நடத்த. நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தனிமை, தனிமையின் வாட்டத்தால் நாம் வாடுகின்றோம். யார் சொல்ல முடியும் என்னுடைய வாழ்க்கையில் தனிமை இல்லை? எல்லோருடைய வாழ்க்கையிலும் அதைத்தான் மாற்றுவதற்காக இயேசு நம்மை திருப்பலிக்கு அழைக்கின்றார். எனவே இயேசு என்ன சொல்கின்றார்? புனித யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு வசனம் ஐம்பத்தாறில் அவர் இவ்வாறு சொல்கிறார், என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பார், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். அவர்கள் தனிமையாக ஒருபோதும் இருக்க மாட்டார்கள். பாருங்கள், எவ்வளோ மேன்மையானது. ஆண்டவர் நம்மோடு இருக்க நம்மை அழைக்கின்றார். அதனால் தான் அவர் மிக மிக ஆவலாயிருக்கின்றார். நீ தனிமையில் வாடுகின்றாய். தனிமையினால் இப்போது எவ்வளவோ சூசைடு, தற்கொலைகள் நடக்கின்றன. நான் உன்னோடு இருக்கின்றேன். அந்த உண்மையை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த திருப்பலி நிறைவேற்றப்படுகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் வாழ்க்கையின் தேவைகளுக்காக தான் இந்த திருப்பலி ஏற்படுத்தப்பட்டது.
சில நேரங்கள் நாம் நினைப்போம், பூசை போனால் அப்போ இயேசு சந்தோஷப்படுவார், பூசை போனால் இறைவன் மகிழ்ச்சி அடைவார். அன்பார்ந்த சகோதரர்களே, அவருக்காக அல்ல, நமக்காக, நம்முடைய தேவைகளுக்காக. அதே போல் ஐந்தாவது காரணம், நம்மில் ஒவ்வொரு ஒருவரும் இறப்பதற்கு தயாராக இல்லை. சிலர் சொல்லுவார்கள், ஆ நான் சாக போகிறேன். ஆனால் அவருடைய உள் மனதில் ஒருவனும் சாவதற்கு விரும்பவில்லை. யாரையாவது கல்லெடுத்து எறியுங்கள், உடனே அந்த கை அவரை தெரியாமலே அது அவரை பாதுகாக்கிறது. அவர் வாழ்வதற்கு. ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். யார் சாவதற்கு விரும்புகிறார்? இறைவன் நம்மை சாவுக்காக படைக்கவில்லை, நிலை வாழ்வுக்காக படைத்துள்ளார். எனவே அந்த நிலை வாழ்வு நமக்கு திருப்பலியில் மட்டும்தான் கிடைக்கின்றது. அதனால் தான் இயேசு என்ன சொல்கிறார்? புனித யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி நாலாவது வசனம், என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார், நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். மனிதன் எப்போதும் வாழ்ந்து கொண்டு இருக்க முயற்சி செய்கிறான். அது திருப்பலியினால் தான் முடியும். எனவே இந்த திருப்பலியை நீங்கள் நினைக்கும், இறைவன் மிக மிக ஆவலாய் காத்திருக்கின்றார் எனக்காக. ஏன்? நான் அவரை நினைத்து வாழ்க்கை நடத்த, என்னுடைய தேவைகளை நிறைவேற்ற, என்னுடைய பசியை நீக்க, எனது தாகத்தை தணிக்க, மூன்றாவது என்னுடைய பாவங்களை மன்னிக்க, அதிலிருந்து விடுதலை அளிக்க, நான்காவது என்னோடு இணைந்திருக்க, என்னுடைய தனிமை தனிமையை நீக்குவதற்காக, ஐந்தாவது எனக்கு நிறைவாழ்வை கொடுப்பதற்காக திருப்பலி நாம் ஒப்பு கொடுக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருப்பலியின் மேன்மையை உணர்ந்து அந்த திருப்பலியில் பங்கெடுங்கள். ஆனால் அந்த திருப்பலி குரு இல்லை என்றால் திருப்பலி இல்லை, குரு இல்லை என்றால் நற்கருணை இல்லை. குரு நற்கருணையை ஏற்படுத்துகின்றார், நற்கருணை குருவை ஏற்படுத்துகிறது. குருவும் அருள்பணியாளரும் நற்கருணையும் ஒன்றாய் இருக்கின்றார்கள். எவ்வளோ மேன்மையான வாழ்க்கை ஒரு குரு குருவின் வாழ்க்கை. இந்த குருத்துவ வாழ்க்கையை பற்றி நான் திங்கட்கிழமை கிறிஸ்துமஸ் மாசின் போது உங்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்தேன். எனவே ஒரு குரு யார்? நம்மை போல் ஒரு மனிதர் தான். ஆனால் நம்மை போல் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து பள்ளிக்கு சென்று உங்களோடு சேர்ந்து படித்து உங்களில் ஒருவன் அவருடைய பலவீனங்களையும் நீங்கள் நன்றாய் அறிந்திருப்பீர்கள். ஆனால் இயேசு அவரை அழைக்கின்றார். இயேசு அவரை அழைத்து அபிஷேகம் செய்கின்றார். இயேசு அவரை அழைத்து அபிஷேகம் செய்து தன் இடத்தில் அவரை அமைக்கின்றார். இயேசு அவரை அழைத்து பணி அவரை அபிஷேகம் செய்து அவரை தன் இடத்தில் அமைத்து தன் பணியை தொடர்ந்து செய்ய அவர் அவருக்கு ஊக்குவிக்கின்றார். அப்பத் அதனால்தான் குரு அப்பத்தை எடுத்து என்ன சொல்கிறார்? இது இது இயேசுவின் உடல் என்று அவர் சொல்லவில்லை, மாறாக இது என் உடல். இன்றைக்கு கவனமாக நீங்கள் பார்க்க வேண்டும். திருப்பலியின் போது குருவானவர் என்ன சொல்வார்? இது என் உடல், இது என் இரத்தம். பாவசங்கீர்த்தன தொட்டியில் குருவானவர் இருந்து என்ன சொல்கிறார்? இயேசு உன் பாவங்களை மன்னிக்கிறார் என்று சொல்ல மாட்டார். நான் உன் பாவங்களை மன்னிக்கிறேன் என்று சொல்கிறார். நான் அங்கே இயேசு அங்கே இயேசு அந்த குருவிடம் இருக்கின்றார். குருவும் இயேசுவும் ஒன்றாயிருக்கின்றார்கள். அதுதான் ஒரு குருத்துவத்தின் மேன்மை. எனவே ஒரு குருவின் வாழ்க்கை எவ்வளோ மேன்மையான வாழ்க்கை, எவ்வளோ பரிசுத்தமான வாழ்க்கை. அதை நாம் அறிந்து அந்த குருவுக்காக ஜெபம் செய்து அந்த குருவோடு ஒத்துழைத்து அவருடைய பணியை சிறக்க நாம் எப்போதும் முன்வர வேண்டும். கடைசியாக புதிய கட்டளை, சகோதர அன்பு. சகோதர அன்பு. சீடர்களின் பாதங்களை அவர் கழுகுகின்றார். அவர் குருவாக இருந்தார், போதகராக இருந்தார், ஆண்டவராக இருந்தார். ஆனால் அவர் ஒரு அடிமையின் இடத்தை எடுக்கின்றார். ஸ்லேவ். யூத நாட்டில் அங்கே அவருடைய வழக்கம் போல யாராவது வீட்டுக்கு வரும்போது அங்கே அடிமை அடிமைகளை நிறுத்தி வைப்பார்கள். Slave, a slave will be there to wash their feet and then they can enter. It's the work of a slave. அந்த இடத்தை இயேசு எடுத்து தன்னுடைய சீடர்களுக்கு அவர் பாடம் கற்பிக்கின்றார். நேற்றே அந்த ஒலி ஒளி நிகழ்ச்சியில் நீங்கள் நல்ல முறையில் கேட்டீர்கள். அந்த இயேசுவின் பாதம் கழுவும் சடங்கு எவ்வளவோ மேன்மை. இயேசு ஒரு அடிமையாக மாறி நம்முடைய பாவங்களை பாதங்களை கழுவுகின்றார். சீடர்கள் யார் பெரியவன் என்று அவர்களோடு போட்டி போடுகிறார்கள். அப்போது இயேசு அவர்களுக்கு பெரியவன் யார் என்று காட்டுகிறார். யார் பிறருக்கு சேவை செய்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்றாரோ அவர்தான் பெரியவர்.
எனவே நாம் பணிந்து இறைவனை, இறை இயேசுவை போன்று நாம் பிறருக்கு சேவை செய்து வாழ்பவர்களாக நாம் மாற இன்று அவர் நமக்கு அந்த அன்பு கட்டளையை கொடுக்கின்றார். அதை போன்ற கட்டளை எந்த மதத்திலும் எந்த மத தலைவர்களும் எந்த கடவுள்களும் அந்த மதத்தில் உள்ள அந்த தேவதைகளும் இப்படி ஒரு கட்டளையை எந்த இடத்திலும் கொடுத்ததில்லை. அதனால் தான் இயேசு என்ன சொல்கிறார்? இது என் கட்டளை, இது புதிய கட்டளை. It's my commandment, it's a new commandment, love one another as I have loved you. வேறு எந்த மதத்திலும் இந்த கட்டளை இல்லை. எல்லா மதமும் சொல்லும் அன்பு செய்யுங்கள். ஆனால் கிரைஸ்ட் கிறிஸ்து அன்பு செய்ய சொல்லவில்லை. என்ன சொல்கிறார்? நான் உங்களுக்கு அன்பு செய்வது போல் நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செய்யுங்கள். It's a qualified love. Christian love is a qualified love. கிறிஸ்தவர்களாகிய நாம் இயேசுவை போல் அன்பு செய்பவர்களாக மாற வேண்டும். அது தன்னையே கையளிக்கும் ஒரு வாழ்க்கையாக அது மாறும். எனவே நாம் இந்த உண்மைகளை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இயேசு நம்மிடம் சொல்கிறார். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உள்ளவன், கனிவும் மனத்தாழ்மையும் உள்ளவன். இன்னும் இயேசு என்ன சொல்கிறார்? மத்தேயு பதினெட்டு மூன்று, நீங்கள் இந்த சிறு பிள்ளையைப் போல் தாழ்த்தி கொள்ளாவிட்டால் விண்ணகத்தில் சேரமாட்டீர்கள். எப்படி இயேசு தன்னை ஒரு அடிமையைப் போல் தாழ்த்தி பணி செய்கின்றாரோ அதே போல் நாம் செய்யாவிட்டால் விண்ணகத்தில் நமக்கு இடமில்லை. இன்னும் மத்தேயு டுவெண்ட்டி இருபத்தி எட்டில் இயேசு இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த மறையுண்மைகளை பற்றி நாம் தியானிப்போம். திருப்பலியின் மேன்மையை உணர்வோம், குருத்துவத்தின் மேன்மையை உணர்வோம். இயேசு நமக்கு கொடுத்த அந்த அன்பு கட்டளையை மனதில் வைத்து நாம் வாழ்க்கை நடத்த இன்றைய திருப்பலியிலே இறைவனை வேண்டுவோம்.